வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் உள்ள பட்டுக்கோட்டை அழகிரி கல்லறையில் நினைவு மண்டபம் கட்ட வேண்டும். அழகிரி 76வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி இடதுசாரிகள் பொதுமேடை தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். இந்தி எதிர்ப்பு போராளியும், ஜாதி ஒழிப்பு, பெண்கள் கல்வி, விடுதலைக்காக தனது இறுதி நாள் வரை போராடி வந்தவரும், பகுத்தறிவு சிந்தனைகளை தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெங்கும் கொண்டு சென்றவருமான பெரியாரின் போர்ப்படை தளபதியாக விளங்கிய அஞ்சா நெஞ்சன் என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட பட்டுக்கோட்டை அழகிரிசாமி 76வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. நினைவேந்தல் நிகழ்விற்கு உலகத் தமிழர் பேரமைப்பின் துணைத் தலைவர் அயனாபுரம் சி. முருகேசன் தலைமை வகித்தார். இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன் முன்னிலை வகித்தார். நிகழ்வில் தஞ்சையில் உள்ள பட்டுக்கோட்டை அழகிரிசாமி நினைவிடம் முட்புதர்கள் மண்டிவிடாமல் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும். அவர் கல்லறையில் நினைவு மண்டபம் கட்டித்தர வேண்டும். சூரிய ஒளி விளக்கு அமைக்கப்பட வேண்டும். அழகிரி நினைவு நாளில் உறுதியேற்கப்பட்டது. G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.